ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா யூடியூப் adsense approval தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போனால் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா லென்த்தாக தான் போடுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நான் இந்த யூடியூப் சேனல் அப்ரூவல் எடுக்கிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட 4 மாதத்துக்கு மேலே ஆச்சு. 4 மாதத்துலேயும் வந்து நான் முடிஞ்சால் கிட்டத்தட்ட ஒரு 4-5 இமெயில் ஐடி போயிட்டு திருப்பியுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா ரொம்ப சிரமப்பட்டு தான் அப்ரூவல் எடுத்திருக்கோம். ஏன்னா இது ஏற்கனவே ஆட்சென்ஸால் அப்ரூவல் ஆன சேனல். அப்ரூவல் ஆன சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில காரணங்களால் வந்து பார்த்தீங்கன்னா youtube partner program வந்து டிசபிள் பண்ணிட்டாங்க. அதை திருப்பி நம்ம எனபிள் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடனே வந்து பண்ணலாம். இப்போல்லாம் அப்படி இல்லை. ஒரு 4-5 மாதத்தை ஒரு நான் லாஸ்ட் இயர் கூட சொல்லியிருப்பேன், ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி. இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அப்டேட் கொண்டு வந்துட்டாங்க, அதனால் நம்ம எதுவுமே பண்ண முடியாதுன்ட்டு அந்த மாதிரி சூழ்நிலையில மாட்டிக்கிட்டது தான் இந்த சேனலுமே. இந்த சேனலை ஏன் அப்ரூவல் எடுக்க இவ்வளோ நாள் எடுத்துக்கிச்சு அப்படின்னா, இப்போ அப்ரூவல் வந்து டேரெக்டாக அவங்க என்கிட்ட கொடுத்துருந்தா அவங்க எடுத்துக்கலாம். டேரெக்டாக இன்னொருத்தர்கிட்ட வந்து இன்னும் அதுக்கப்புறம் தான் என்கிட்ட வந்துச்சு. இந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவங்கவுங்க பர்சனல் இமெயில் ஐடியிலே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அப்படி இல்லை அப்படின்னா வேறு வழியெல்லாம் வேறு இமெயில் ஐடி, புது இமெயில் ஐடியெல்லாம் க்ரியேட் பண்ணி நம்ம பண்ணுறது. அதான் மொபைல் நம்பர், இதுக்காக நிறையா நம்பர் கூட நான் வாங்கியிருக்கேன். அந்த மாதிரி பண்ணையில் பார்த்தீங்கன்னா அப்படியுமே ஃபெயிலியர் தான் ஆச்சு. ஏன் ஆச்சு அப்படின்னா டிவைஸ் வந்து இப்போலாம் ஐபி அட்ரஸ் வச்சு ஸ்கேன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணையில் ஆல்ரெடி adsense account இருக்குங்கும்போது அவங்க திருப்பி அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி பிரச்சனை வந்து நிறையா வந்து இந்த சேனல் வந்து நான் ரொம்ப யூடியூப் சேனல் அப்ரூவல் எடுத்ததுலேயே இது ஒன்று தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எனக்கே சேலஞ்சாக போயிடுச்சு. இதுவும் சேலஞ்ச் ஆச்சு அப்படின்னா இதுவுமே இன்னும் இந்த மாதமும் போயிருந்திருக்கும். ஏன்னா பர்டிகுலராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த சேனல் ஓனர்கிட்ட சொல்கிறேன், சேனல் ஓனர்கிட்ட நான் டைரெக்டாக பேச முடியாது, வேறு ஒருத்தர் மூலியமாக தான் பேசுகிறேன். நான் எவ்வளோ பேசியிருந்தோம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து புரிஞ்சுக்கலை. அது பொறுமையாக இருங்க, உங்கள் சேனல் என்றைக்கு இருந்தாலும் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி நிறையா அப்ரூவல் எடுத்து கொடுத்துருக்கோம். ஆனால் அவங்களுக்கு இல்லை, வெவ்வேறு நான் வெவ்வேறு சப்ஸ்கிரைபருக்கு இந்த ஒரு சேனல்னால தான் நமக்கு பெரிய பிரச்சனையாகவும் வேறு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சேனல் இதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து கொடுத்ததுனால இன்னும் பிரச்சனை. அவங்கள்ட்ட பேசுகிறது கூட எனக்கு அந்தளவுக்கு என்னோட மனம் காயப்பட்டுருச்சுன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி நீங்கள் எப்போ அதாவது நம்மளோட நீங்கள் என்கிட்ட யூடியூப் அப்ரூவலாக இருந்தாலும் சரி, adsense approval இருந்தாலும் சரி, வெப்சைட்டுக்காக இருந்தாலும் சரி, நான் வந்து உங்களுக்கு பெய்ட் சர்வீஸ் தான் பண்ணித்தரேன் அப்படின்னு நான் நிறையா இதில் சொல்லியிருந்தேன். அது உண்மை தான். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜென்யூனாக நடந்துக்கிட்டோம், ஆனால் அவங்க ஜென்யூன் இல்லை. இப்போ இந்த சேனலுமே நம்ம கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருவோம். இதுக்கப்புறம் மேபி நீங்கள் ஏதாவது ஃபீச்சர் ப்ராப்ளம்னா அது உங்களோட தரப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருவோம் கண்டிஷனை. ஏன்னா இப்போ உள்ளவங்க செவனேன்னு இருக்க மாட்டாங்கன்னா யூடியூப்பில் சின்ன சின்ன அப்ரூவல் அப்டேட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா தான் நோண்டி விட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி நம்ம இப்போ இதுக்கு இந்த யூடியூப் சேனல் வந்து 4 மாதத்துக்கு மேலே அதுவும் சொல்கிறேன் பார்த்தீங்களா, 4 கிட்டத்தட்ட 6 மாதம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்குவோம். இப்போ நம்ம அப்ரூவல் எடுத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அதோட நம்ம வேலை முடிஞ்சிருச்சு. மேபி நீங்கள் தான் மித்ததை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். இதுக்கு முன்னாடி ஒரு சேனலை நான் பட்ட அனுபவம் இந்த வீடியோ உங்களுக்காக ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால் ஒரு முடிஞ்சளவுக்கு என்னால் சுருக்கிக்கிறேன். அதாவது ஒரு சேனலை நம்ம அப்ரூவல் எடுத்து கொடுத்துட்டோம். அந்த சேனல்காரங்க பேரை வந்து நம்ம மென்ஷன் பண்ண வேணாம், விவரங்கள் மென்ஷன் பண்ண வேண்டாம். அப்ரூவல் எடுத்தோம் அப்படின்னா நம்ம எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்துருவோம், அவங்களே பண்ணிக்கிறேன்டாங்க, சந்தோஷமாக நம்ம கொடுத்துட்டு போயிடுவோம். அதாவது சேனல் அப்ரூவல் அவங்க நம்ம ஒரு இமெயில் கிரியேட் பண்ணி தான் நம்ம அப்ரூவல் எடுத்து கொடுத்துருவோம். அதான் அவங்கள்ட்ட நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுக்குமே ஒரு பீஸ் வாங்குறதுனால நம்ம அப்படியே அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போயிடுவோம். ஆனால் பர்டிகுலராக அவங்க வேறு ஒரு டிவைஸில் லாகினோ இது மாதிரிலாம் நமக்கு தெரியும். நான் சொல்லிடுவோம், ஓப்பனாக சொல்லிடுவோம், என்னோடய டிவைஸை ரிமூவ் பண்ணி விட்ருக்கோன்னு நான் இவங்கள்ட்டே பல தடவை சொல்லியிருக்கேன், யாராவது இந்த சேனல் நமக்கு கொடுத்தவங்கள்ட்டே. ஆனால் அவங்க வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து இந்த பர்டிகுலர் சேனல்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, நடுவில் நமக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார் மீடியேட்டர், அவர் தான் இன்னும் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் தான் அவர் மூலியமாக தான் இந்த சேனலுமே நமக்கு வந்துச்சு. இப்படி இருக்கையில் யார் டிவைஸை லாகின் பண்ணாலும் அவர் திருப்பி எனக்கு கூப்பிடுறது. இப்போ நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட டிவைஸே மொபைலில் நீங்கள் யூடியூப் ஸ்டுடியோ மூலியமாக போனீங்க அப்படின்னா ஒரு லாகின் காட்டும். ப்ரௌசர் மூலியமாக போனீங்க அப்படின்னா கூகுள் குரோமில் போகல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிவைஸ் காட்டும். இதே வேறு வேறு தேர்ட் பார்ட்டி ஏதாவது ஒரு ப்ரௌசர் நீங்கள் ஓப்பன் பண்ணி போனீங்க உள்ளே அப்படின்னா அதில் ஒரு ப்ரௌசர் காட்டும். இந்த மாதிரி பர்டிகுலராக ஏதாவது உள்ள ஒரு ப்ரௌசர் லாகின் காட்டுச்சு அப்படின்னா அவர் டேரெக்டாக எனக்கு போனை போட்டுறாரு. எனக்கு போனை போட்டு நீங்கள் லாகின் பண்ணியிருக்கீங்க. நான் யாருக்குமே லாகின் பண்ண மாட்டேன், நான் அதோட ரிமூவ் பண்ணி விட்ருவேன். நான் இதுக்கு மேலே என்னோடய ஸ்க்ரீன்ஷாட்டை, என்னோடய லேப்டாப்பில் இருந்த லாகின் ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து கூட அமுச்சிட்டேன். அவர் வந்து நம்புற மாதிரி இல்லை, நம்புகிற ஆள்கிட்ட நம்ம பேசுகிறதுக்கு நம்ம அவ்வளோதான், பேசுகிறதே இல்லை முடிவு பண்ணிட்டேன். நான் யாரோட சேனலையுமே வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டோம்னா நம்மளோட லிமிட் ஏதோ அதோட முடிச்சுட்டு லாக் அவுட் பண்ணிடணும், சுத்தமாக சைன் அவுட் பண்ணிவிட்டு, ஏன்னா அடுத்த சேனலை பாதிச்சிடும் அப்படிங்கிறத என்னோடய குறிக்கோள். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த சேனலுக்கு எந்த ஒரு பாதிப்பு வந்துடக்கூடாதுங்கிறதுனால நான் அதை குறிக்கோளாக வச்சுருக்கேன். லாக் அவுட் பண்ணிவிட்டு அந்த இமெயில் ஐடியை பர்டிகுலர் டிவைஸ்லேருந்து ரிமூவ் பண்ணி விட்ருவேன் என்னுடைய டிவைஸ்லேருந்து. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த சேனல் வச்சுருவோம். சரி, இந்த வாங்க இந்த சேனலுக்குள்ளே போயிடுவோம். முதல்ல இந்த சேனல் 6 மாதத்துக்கு அப்புறம், உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12ஆம் தேதி நவம்பர் 12 2025. இப்போ இதை கொடுத்துருவோம். ஏன்னா இன்னுமே நான் ஓப்பன் பண்ணலைங்க, அதனால தான் அப்படியே வந்து உங்களுக்கு இந்த கங்க்ராச்சுலேஷன்ஸுங்கிறத வந்து வச்சுருக்கேன். சரி, இதை கொடுத்துட்டு வரும். இப்போ ஏர்னிங் செக்ஷனில் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். இடத்துல கெட் ஸ்டார்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்துடும். இப்போ வந்து வாட்ச் ஆட்ஸ் பேஜ் ஆட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி விடுவோம். இப்போ டர்ன் ஆனில் தான் இருக்குது. டர்ன் ஆன் பண்ணி விட்டோம்னா டர்ன் ஆன் கொடுத்து இந்த இடத்துல வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கொடுத்துட்டு இதில் இப்போ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை கொடுக்குறதுக்கு முன்னாடி நெக்ஸ்ட் இதெல்லாம் நிறைய நீங்கள் படித்து பார்க்குறதுக்கு நெக்ஸ்ட் கொடுத்துருவோம். ஆல் வீடியோவும் நம்ம மானிட்டேஷன் பண்ணி வச்சிடலாம். எந்தெந்த வீடியோ போட்டுருக்காங்களோ அத்தனை வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் ஆயிரும். அதாவது க்ரீன் சிம்பிள் வந்து இந்த வீடியோவுக்கு வந்து க்ரீன் சிம்பிள் ஆட்டோமேட்டிக்காக ஆடும். அதை எனபிள் பண்ணோம் அப்படின்னா இங்கே ரோலிங் ஆகிட்டு பாருங்க, ரோலிங் ஆகிட்டு இருக்கா, இது வந்து எனபிள் ஆட்டோமேட்டிக்காக எனபிள் ஆகும். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நம்ம எப்போதுமே நீங்கள் மானிட்டேஷன் எனபிள் ஆச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயமே நீங்கள் வந்து வாட்ச் ஆட்ஸ் இந்த வாட்ச் பேஜ் ஆட்ஸ் வந்து எனபிள் பண்ணி விடுறா இருக்கும். அடுத்ததாக கெட் ஸ்டார்ட்னு இருக்குது பார்த்தீங்களா, இது ஷார்ட்ஸ் ஆடு. இப்போ நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ நிறையா பேர் போடுவீங்க, இந்த ஷார்ட்ஸ் வீடியோ போடுவீங்க. இதுக்குன்னு தனியாக ஆட்ஸை வந்து எனபிள் பண்ணுறதுக்கு இவங்களே கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மூலியமாக நீங்கள் போய் நீங்கள் எனபிள் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு வந்து மானிட்டேஷன் சிம்பிள் இல்லை, அதை எனபிள் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே ஏர்னிங் செக்ஷன் வந்துருங்க. இப்போ நிறைய யூடியூப்பில் அப்டேட் கொடுத்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா வேறு நிறையா வந்து ஐக்கான்ஸ்லாம் மாற்றிட்டாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் ஃபீட் ஆட்ஸ் வந்து ஆன் பண்ணுவீங்க. கெட் ஸ்டார்ட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல டர்ன் ஆன் இருக்கும். டர்ன் ஆன் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா வேறு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான். இப்போ இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்ஸு அடுத்த ஷார்ட்ஸை கிளிக் பண்ணுவோம். ஷார்ட்ஸை கிளிக் பண்ணாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனபிள் ஆகிட்டு இருக்கு. ஆட்டோமேட்டிக்காக இது உங்கள் எல்லா வீடியோவுக்குமே எனபிள் ஆகும். எல்லா வீடியோவுக்கும் எனபிள் ஆகும் அப்படின்னா நீங்கள் ஓன் வீடியோ போட்டிருந்தால் மட்டுமே எனபிள் ஆகும். ஒரு சில இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லோ இது மாதிரிலாம் வரும்போது நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து கரெக்டாக நீங்கள் உங்கள் ஓன் வீடியோ போடுங்க. மியூசிக்லாம் யூஸ் பண்ணாதீங்க, அப்படிங்கும்போது உங்களுக்கு வராது. இப்போ உங்கள் நிறைய ஓன் வீடியோ தான் போட்டிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. வீடியோ கண்டென்ட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓன் வீடியோவாக தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்காக கண்டென்ட் எடுக்கிறதுக்காக நிறையா போவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நான் இந்த சேனலில் நிறையா பார்த்துருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏர்னிங் செக்ஷன் வந்துடுவோம். இப்போ நம்ம அந்த ரெண்டு தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ரெண்டுமே நம்ம எனபிள் பண்ணி கொடுத்துட்டோம். அதாவது ஷார்ட்ஸ் வீடியோவுக்கும் ஃபுல் வீடியோவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மானிட்டேஷன் எனபிள் பண்ணி கொடுத்துட்டோம். இது ரெண்டுமே பண்ணால் போதும். நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டுமே பண்ணால் போதும். மெம்பர்ஸு இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து எனபிள் பண்ணிக்குவாங்க. அதாவது மெம்பர்ஸ் சேர்க்குறது அப்படின்னா அவங்க வந்து ப்ரைஸ் கேட்டகரியெல்லாம் எனபிள் பண்ணுற மாதிரி இருக்கும். அது பர்டிகுலராக அவங்களே வந்து எனபிள் பண்ணிக்குவாங்க. அதை நம்ம விட்டுடலாம். இப்போ நம்மளோட வேலை வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு.
நம்ம இது ரெண்டு தான் எனபிள் பண்ணி கொடுப்போம். ஏன்னா மெம்பர்ஸ் எப்படி எவ்வளோ ப்ரைஸ் வைக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். இப்போ இதை கம்ப்ளீட்டாக நம்ம இவங்கள்ட்ட கொடுத்துடலாம். அதாவது இந்த சேனலோட நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அதுவும் சொல்ல வேணாம், நீங்கள் படித்து பார்த்துக்குங்க. அவங்கள்ட்ட நம்ம சொல்லிடலாம், கொடுத்துடலாம். ஏன் நம்மள லேட்டாக எடுத்துக்கிச்சு அப்படின்னா மறுபடியும் வந்துடுவோம் அந்த விஷயத்துக்கு. அந்த மீடியேட்டர் எது சொன்னாலும் நம்பிடுவார் போலக்கு. இவர் ஆப்போசிட்டில் இருக்கவங்களும் சொல்கிறாரு. நம்ம ஒரு சேனலை எடுத்துட்டோ அல்லது இது பண்ணுறதோ அது நமக்கு என்ன கிடையாதுங்க. நிறையா சேனல் என்கிட்ட அப்படி பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்வேர்டு நிறையா இது இருக்குது அப்படின்னு எனக்கு அந்த எண்ணம்லாம் கிடையாது. ஏன்னா எனக்குமே சைட்டு இருக்குது, எனக்கும் யூடியூப் சேனல் இருக்குது. என்கிட்ட ஒன்று மட்டும் இல்லை, நானுமே ஒரு சில பேர்த்துக்கெலாம் யூடியூப் சேனல் வந்து நானுமே ஓன் வீடியோ போட்டு, அதாவது நான் அடிமட்ட லெவலுக்கு இறங்குவேன். இந்த மாதிரி டீசெண்டாக போகிறவங்களாம் நான் கிடையாது. அடிமட்ட லெவலுக்கு இறங்கி வீடியோ பண்ணி சேனலை செல் பண்ணிக்கிட்டு இருப்பேன். க்ரியேட் பண்ணி அந்த வீடியோ அந்த சேனலை வந்து செல் கூட பண்ணியிருக்கேன். ஏன்னா ஜென்யூனாக நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா சப்ஸ்கிரைபரு வாட்ஸ்அப்ஸ்லாம் வரும் அப்படிங்கும்போது. ஆனால் அப்படி நம்ம பண்ணிடங்களை தான் வெவ்வேறு சேனலில் என்னோடய வாய்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெவ்வேறு சேனலில் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி நம்ம ஓனாக க்ரியேட் பண்ணி ஓனாக போடுற ஆள். அந்த திருட்டுத்தனமாக அந்த ஆன்லைனில் சப்ஸ்கிரைபராக வாங்குறது, வாட்ஸ்அப்ஸ் வாங்குறது எனக்கு பிடிக்காது. இன்ன வரலும் நான் அது மாதிரி பண்ணணும் இல்லை. இல்லீகல் வேலைலாம் நான் பண்ண மாட்டேன். ஒருவேளை இவர் இதை அனுபவம் இருக்கா, அப்போ அதனால் நம்மள்ட்ட நம்மளை சொல்கிறாரு அப்படின்னு நான் நிறையா தடவை சொல்லியிருக்கேன் இவர்கிட்ட. இந்த மாதிரி ஆள் நான் இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னா. ஆனால் திருப்பி திருப்பி வந்து ஏதாவது ஒன்று பேசிருக்கலாம். அவர் பேசுகிறதே எனக்கு அதனால தான் அவர் போன வந்தாவே நம்ம எடுக்கிறதில்ல. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இதுக்கு மேலே சொல்லணும்னு சொன்னால் நிறையா இருக்குது. இந்த இதோட முடிச்சுக்கிறேன்.